அனைவருக்கும் வணக்கம். பாடசாலைகளுக்கு விடுமுறை இந்த தலைப்பில் தான் இந்த காணொலி பார்க்க போகிறோம். நாங்கள் இலங்கையில் உள்ள பாடசாலைகளுக்கு எப்பப்போ விடுமுறை விடப்படுதுன்றதை பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். 3 தவணைகள் தான் ஒரு வருடத்தில் காணப்படும். அந்த 3 தவணைக்கும் ஒவ்வொரு ஒரு தவணைக்கும் ஒவ்வொரு ஒரு தவணைக்கும் விடுமுறைகளாக 3 விடுமுறைகள் இருக்கும். ஆனால் இந்த முறை இந்த வருடம் வந்து 2024ஆம் ஆண்டு வந்து முதலாம் தவணையை தள்ளி, அதாவது 2ஆம் மாதம் 19ஆம் தேதி முதலாம் தவணை ஆரம்பிக்கப்படுதுன்னு எல்லாருக்கும் தெரியும். அதில் இருந்து 6 கட்டங்களாக பிரிக்கப்பட்டிருக்குது. முதலாம் தவணையிலேருந்து மூன்றாம் தவணை வரைக்கும் 6 கட்டங்களாக, வழமையாக 3 தவணைகளும் 3 கட்டங்களாக 3 தவணை தான் இருக்கிறது. இப்போ 3 தவணையும் 6 கட்டங்களாக பிரிக்கப்பட்டிருக்குது. 6 தவணையிலேயும் 4 லீவு, 4 விடுமுறைகள் இருக்குது. அந்த விடுமுறைகளையும் 4 விடுமுறைகள், ஏன் இந்த 4 விடுமுறைகள்ன்றதை பற்றி நாங்கள் பார்க்க போகிறோம். இந்த 4 விடுமுறைகளும் எப்பப்போ வருது, எத்தனை காலத்துக்கு வருது, எத்தனை நாளைக்கு வருது, எப்பப்போ வருது, இந்த 6 கட்டங்களும் எப்படி இருக்குதுன்றதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது Nirojan Sir என்ற சேனல். இந்த சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்து கொண்டிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்க. இறுதி வரைக்கும் பார்த்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். யாருக்காவது பயனுள்ளதாக இருக்குமென்னா அவர்களுக்கு இதை பகிர்ந்து கொள்ளுங்கள். இப்போ நாங்கள் பார்க்க போகிறது முதலாவது கட்டம். முதலாவது கட்டம் வந்து ஏற்கனவே நிறைவடைந்து விட்டது. அதாவது 2ஆம் மாதம் 19ஆம் தேதி கொரோனா காரணமாகவும் பொருளாதார நிலைமை காரணமாகவும் தவணைகள் பிற்போடப்பட்டு வந்தது. 2ஆம் மாதம் 19ஆம் தேதி தான், 2024ஆம் ஆண்டு 2ஆம் மாதம் 19ஆம் தேதி தான் முதலாம் தவணையை ஆரம்பிக்கப்பட்டது. 2ஆம் மாதம் 19ஆம் தேதியிலிருந்து 4ஆம் மாதம் 10ஆம் தேதி வரைக்கும் முதலாவது கட்டமாக இருந்தது. அதாவது 3 தவணைகள் இருக்குது. எப்போவுமே 3 தவணை தான் இருக்கும். அதில் முதலாம் தவணைன்றது 3 கட்டங்களாக பிரிக்கப்பட்டிருக்கு. முதலாம் தவணைன்றது 3 கட்டங்களாக பிரிக்கப்பட்டிருக்கு. ரெண்டாம் தவணை ஒரு கட்டத்தோடு நிறைவடையுது. மூன்றாம் தவணை 2 கட்டங்களாக பிரிக்கப்பட்டிருக்கு. மொத்தமாக 6 கட்டங்களாக பிரிக்கப்பட்டிருக்குது. 3 தவணைகளும் 6 கட்டங்களாக பிரிக்கப்பட்டிருக்கு. இந்த முதலாம் தவணை 3 கட்டங்களாக பிரிக்கப்பட்டிருக்கு. அந்த 3 கட்டங்களும் என்னென்ன, அதுக்குரிய விடுமுறைகள் எப்போ வருதுன்றதை பற்றி நாங்கள் பார்ப்போம். முதலாவது தவணையில் வந்து முதலாம் கட்டமாக 2ஆம் மாதம் 19ஆம் தேதியிலிருந்து 4ஆம் மாதம் 10ஆம் தேதியோட நிறைவடைந்து விட்டது. 4ஆம் மாதம் 11ஆம் தேதியிலிருந்து 4ஆம் மாதம் 23ஆம் தேதி வரைக்கும் முதலாம் கட்ட விடுமுறை. முதலாம் கட்டத்தில் முதலாம் தவணையில் முதலாம் கட்டம் நிறைவடைந்து முதலாம் கட்ட விடுமுறை 4ஆம் மாதம் 11ஆம் தேதியிலிருந்து 4ஆம் மாதம் 23ஆம் தேதி வரைக்கும் முதலாம் கட்ட விடுமுறை. 4ஆம் மாதம் 11ஆம் தேதியிலிருந்து 4ஆம் மாதம் 23ஆம் தேதி வரைக்கும் முதலாம் கட்ட விடுமுறை. 13 நாட்களுக்கு முதலாம் கட்ட விடுமுறை இருக்குது. அதே மாதிரி இரண்டாம் கட்டமானது 4ஆம் மாதம் 24ஆம் தேதியிலிருந்து தற்போது நடைபெற்று கொண்டிருக்கிறது இரண்டாம் கட்டம். முதலாம் தவணையில் இரண்டாம் கட்டம் 4ஆம் மாதம் 24ஆம் தேதியிலிருந்து ஐந்தாம் மாதம் 3ஆம் தேதி வரைக்கும் இரண்டாம் கட்டம் முதலாம் தவணையில் நடைபெறுது. முதலாம் தவணையில் 3 கட்டம் இருக்குது. முதலாம் கட்டம் நிறைவடைந்து 13 நாட்கள் விடுமுறையோட ரெண்டாம் கட்டம் நாலாம் மாதம் 24ஆம் தேதியில் ஆரம்பித்து ஐந்தாம் மாதம் 3ஆம் தேதி வரைக்கும் ரெண்டாம் கட்டம் நடைபெறுகிறது. தற்போது அதுதான் நடைபெற்று கொண்டிருக்கு ரெண்டாம் கட்டம் முதலாம் தவணையில். ரெண்டாம் கட்டம் நிறைவடைந்து ஐந்தாம் மாதம் 4ஆம் தேதியிலிருந்து ஐந்தாம் மாதம் 19ஆம் தேதி வரைக்கும் 16 நாட்கள் விடுமுறை. ஐந்தாம் மாதம் 4ஆம் தேதியிலிருந்து ஐந்தாம் மாதம் 19ஆம் தேதி வரைக்கும் 16 நாட்கள் விடுமுறை. இந்த விடுமுறை எதுக்காக என்றால் காப்போத்தா சாதாரண ஓயல் பரீட்சைக்காண்டி விடுமுறை. முதல் விட்ட விடுமுறை வந்து புது வருடத்துக்காண்டி விட்டது. தமிழ் சிங்கள புத்தாண்டு புது வருடத்துக்கு புத்தாண்டு புது வருடத்துக்காண்டி வழங்கப்பட்ட விடுமுறை தான் முதல் வழங்கப்பட்ட விடுமுறை 13 நாட்கள். தற்போது வழங்கப்பட போகிற விடுமுறை வந்து காப்போத்த சாதாரண ஓயல் பரீட்சைக்குரிய விடுமுறை, இரண்டாம் கட்ட விடுமுறை. முதலாம் கட்டம் நிறைவடைந்து புது வருட விடுமுறை, அடுத்த ரெண்டாம் கட்டம் தொடங்கி ரெண்டாம் கட்டம் நடைபெற்று ரெண்டாம் கட்டம் வந்து காப்போத்த சாதாரண பரீட்சைக்காக வேண்டி விடுமுறை. மூன்றாம் கட்டம் வந்து ஐந்தாம் மாதம் 20ஆம் தேதி ஆரம்பிக்கும். மூன்றாம் கட்டம் ஐந்தாம் மாதம் 20ஆம் தேதி ஆரம்பிக்கப்பட்டு ஐந்தாம் மாதம் 31ஆம் தேதி நிறைவடையுது. முதலாம் தவணையில் 3 கட்டமாக பிரிக்கப்பட்டிருக்குன்னு சொன்னாங்க. முதல் கட்டம் வந்து ரெண்டாம் மாதம் 19ஆம் தேதி 2024 ரெண்டாம் மாதம் 19ஆம் தேதியிலிருந்து 2024 நாலாம் மாதம் 10ஆம் தேதியோட நிறைவடைந்தது. நாலாம் மாதம் 11ஆம் தேதியிலேருந்து நாலாம் மாதம் 23ஆம் தேதி வரைக்கும் முதலாம் கட்ட விடுமுறை. முதலாம் தவணையில் முதலாம் கட்ட விடுமுறை, முதலாம் கட்டம் நிறைவடைந்து முதலாம் கட்ட விடுமுறை புது வருடத்துக்கான தமிழ் சிங்கள புத்தாண்டு புது வருடத்துக்காண்டி அளிக்கப்பட்டது. இரண்டாம் கட்டம் வந்து நாலாம் மாதம் 24ஆம் தேதி ஆரம்பிக்கப்பட்டு 2024ஆம் ஆண்டு நாலாம் மாதம் 24ஆம் தேதி தற்போது ஆரம்பிக்கப்பட்டு ஐந்தாம் மாதம் 3ஆம் தேதி நிறைவடைது இரண்டாம் கட்டம். இரண்டாம் கட்ட விடுமுறை வந்து ஐந்தாம் மாதம் 4ஆம் தேதியிலிருந்து ஐந்தாம் மாதம் 19ஆம் தேதி வரைக்கும் வழங்கப்படுது. மூன்றாம் கட்டம் வந்து ஐந்தாம் மாதம் 20ஆம் தேதி ஆரம்பிக்கப்பட்டு ஐந்தாம் மாதம் 31ஆம் தேதியோடு நிறைவடைது. இதுக்குள்ளதான் முதலாம் தவணை பரீட்சை நடைபெறப்போகுது. ஐந்தாம் மாதம் 31ஆம் தேதியோட முதலாம் தவணை நிறைவடையுது. முதலாம் தவணை நிறைவடைந்து வெள்ளிக்கிழமை நிறைவடையுது. ஐந்தாம் மாதம் 20ஆம் தேதி திங்கட்கிழமை ஆரம்பிக்கப்பட்டு ஐந்தாம் மாதம் 31ஆம் தேதி வெள்ளிக்கிழமை நிறைவடையுது. வெள்ளிக்கிழமை நிறைவடைந்து சனி ஞாயிறு விடுமுறை வழங்கப்பட்டு திங்கட்கிழமை மறுபடியும் இரண்டாம் தவணை ஆரம்பிக்கப்பட்டது. அதாவது முதலாம் தவணை நிறைவடைந்தவுடன் விடுமுறை இல்லை, இடையில 2 கட்டமாக விடுமுறை வழங்கப்பட்டபடியாக முதலாம் தவணை நிறைவடைந்து விடுமுறை இல்லை. சனி ஞாயிறு விடுமுறையோட திங்கட்கிழமை ஆறாம் மாதம் 3ஆம் தேதி ரெண்டாம் தவணை ஆரம்பிக்கும். முதலாம் தவணை 3 கட்டங்களாக நிறைவடைந்து ரெண்டாம் தவணை ஆறாம் மாதம் 3ஆம் தேதி ஆரம்பிக்கப்பட்டு திங்கட்கிழமை ஆரம்பிக்கப்பட்டு எட்டாம் மாதம் 16ஆம் தேதி வெள்ளிக்கிழமை நிறைவடையுது. ஒரே கட்டமாக நிறைவடையுது ரெண்டாம் தவணை.
முதலாம் தவணை 3 கட்டம், ரெண்டாம் தவணை ஒரே கட்டம். 6ஆம் மாதம் 3ஆம் தேதி ஆரம்பிக்கப்பட்டு 8ஆம் மாதம் 16ஆம் தேதி வெள்ளிக்கிழமை நிறைவடையுது. அதுக்கு ரெண்டாம் தவணை விடுமுறையாக 2024ஆம் ஆண்டு 8ஆம் மாதம் 17ஆம் தேதியிலேருந்து 16ஆம் தேதி பாடசாலை 17ஆம் தேதியிலிருந்து 8ஆம் மாதம் 25ஆம் தேதி வரைக்கும் 9 நாட்கள் விடுமுறை வழங்கப்படுது. ரெண்டாம் தவணை விடுமுறையாக 9 நாட்கள் விடுமுறை வழங்கப்படுகிறது. அதே மாதிரி மூன்றாம் தவணை 8ஆம் மாதம் 25ஆம் தேதியோட விடுமுறை நிறைவடைஞ்சு 8ஆம் மாதம் 26ஆம் தேதி திங்கட்கிழமை மூன்றாம் தவணை ஆரம்பிக்குது. இந்த மூன்றாம் தவணை வந்து 2 கட்டங்களாக நடைபெறுகிறது. அது எதுக்காண்டி 2 கட்டம்ன்றதை பற்றி பார்ப்போம் நாங்கள். 8ஆம் மாதம் 26ஆம் தேதி திங்கட்கிழமை ஆரம்பிக்கப்பட்டு 11ஆம் மாதம் 22ஆம் தேதி வெள்ளிக்கிழமையோட நிறைவடையுது முதலாம் கட்டம். மூன்றாம் தவணையில் முதலாம் கட்டம் 11ஆம் மாதம் 22ஆம் தேதி வெள்ளிக்கிழமையோட நிறைவடையுது. 11ஆம் மாதம் 23ஆம் தேதியிலிருந்து 2025ஆம் ஆண்டு முதலாம் மாதம் 1ஆம் தேதி வரைக்கும் விடுமுறை. 2024 11ஆம் மாதம் 23ஆம் தேதியிலிருந்து 2025 முதலாம் மாதம் 1ஆம் தேதி வரைக்கும் விடுமுறை 40 நாட்கள் விடுமுறை வழங்கப்படுகிறது. இது எதற்காக என்றால் காப்போத்தா உயர்தர பரீட்சைக்காம, காப்போத்தா உயர்தர பரீட்சை அதாவது ஏஎல் பரீட்சைக்காண்டி விடுமுறை வழங்கப்படுது. அந்த ஏஎல் பரீட்சை எப்போ நடக்குதுன்றதை பற்றி நாங்கள் இறுதியில் பார்ப்போம். இவ்வளவு முதலாம் கட்டத்தில் மூன்றாம் தவணையில் முதலாம் கட்டம் நடைபெற்று முதலாம் கட்ட விடுமுறை வழங்கப்படுது. அடுத்தது மூன்றாம் தவணையில் ரெண்டாம் கட்டம் ஆரம்பிக்கப்படுகிறது. முதலாம் மாதம் 2ஆம் தேதி, முதலாம் மாதம் 1ஆம் தேதி விடுமுறை வழங்கப்பட்டு நிறைவடைஞ்சு முதலாம் மாதம் 2ஆம் தேதி, முதலாம் மாதம் 2ஆம் தேதி வியாழக்கிழமை பாடசாலை ஆரம்பிக்கப்படுது. முதலாம் மாதம் 2ஆம் தேதி பாடசாலை ஆரம்பிக்கப்பட்டு முதலாம் மாதம் 17ஆம் தேதி வெள்ளிக்கிழமையோட பாடசாலை நிறைவடையுது. அதாவது மூன்றாம் தவணை நிறைவடையுது. அவ்வளவுதான். 2024ஆம் ஆண்டு 2ஆம் மாதம் 29ஆம் தேதி கல்வி அமைச்சால் வழங்கப்பட்ட சுற்றறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ள விடயம். அதாவது இதுக்கு முதலும் கல்வி அமைச்சால் ஒரு பாடசாலை விடுமுறைகள் கட்டங்கள் தவணைகள் தொடர்பாக ஒரு சுற்றறிக்கை வந்தது. அண்மையில் இறுதியாக வந்தது 2ஆம் மாதம் 19ஆம் தேதி தான். இதுதான் இறுதியாக வந்தது. இதை அடிப்படையாக வச்சுக்கொண்டு தான் விடுமுறைகளும் தவணைகளும் நடைபெற போகுது. முதலாம் தவணை வந்து 3 கட்டங்களாக இருக்குது. அதில் 2 விடுமுறைகள், 2 கட்டங்களாக விடுமுறை விட்டபடியாக முதலாம் தவணை நிறைவடையும் போது விடுமுறை இல்லை. ரெண்டாம் தவணை வந்து ஒரே கட்டத்தில் நிறைவடையுது, இறுதியாக 9 நாட்கள் விடுமுறை. மூன்றாம் தவணை வந்து 2 கட்டங்களாக இருக்குது. அதில் முதலாவது கட்டத்தில் வந்து முதலாவது கட்டம் நிறைவடைந்து 40 நாட்கள் விடுமுறை. அதுக்கு பிறகு முதலாம் மாதம் 2ஆம் தேதியிலேருந்து முதலாம் மாதம் 17ஆம் தேதி வரைக்கும் 2025 நடைபெறுது மூன்றாம் தவணைன்ற ரெண்டாம் கட்டம்.
அதுக்கப்புறம் அடுத்த வருடத்துக்குரிய முதல் தவணை தொடங்கிவிடும். இப்போ நாங்கள் பார்த்தது விளங்கியிருக்கும்னு நினைக்கிறேன். 4 கட்டங்களாக விடுமுறை வழங்கப்படுது புது வருடத்துக்கு. அடுத்தது ஓயல் பரீட்சை, காப்போத்த சாதாரண பரீட்சைக்கு மூன்றாவது விடுமுறை வந்து ரெண்டாம் தவணை நிறைவடைந்தவுடன் வர்ற 9 நாட்கள் விடுமுறை. அடுத்த விடுமுறை வந்து நாலாவது விடுமுறை வந்து காப்போத்தா உயர்தர பரீட்சைக்குரிய விடுமுறை. ஏன் இப்படி அதிக விடுமுறை என்று சில பேருக்கு தெரியாமல் இருக்கும், எப்பப்போ விடுமுறை வருது என்று தெரியாமல் இருக்கும். அதுக்காக தான் இந்த விளக்கம். முதலாவது விடுமுறை வந்து புது வருடத்துக்கு விடப்பட்ட விடுமுறை 4ஆம் மாதம் 11ஆம் தேதியிலேருந்து 4ஆம் மாதம் 23ஆம் தேதி வரைக்கும் அது நிறைவடைந்து விட்டது. புது வருடத்துக்கு வழங்கப்பட்ட விடுமுறை. ரெண்டாவது விடுமுறை வந்து 5ஆம் மாதம் 4ஆம் தேதியிலேருந்து 5ஆம் மாதம் 19ஆம் தேதி வரைக்கும் வழங்கப்படுற விடுமுறை வந்து ஓயல் பயிற்சிக்காக வேண்டி, காப்போத்த சாதாரண பயிற்சிக்காக வேண்டி வழங்கப்படுற விடுமுறை. காப்போத்த சாதாரண பயிற்சி வந்து 5ஆம் மாதம் 6ஆம் தேதியிலேருந்து 5ஆம் மாதம் 15ஆம் தேதி வரைக்கும் நடைபெறுது. 5ஆம் மாதம் 6ஆம் தேதியிலேருந்து 5ஆம் மாதம் 15ஆம் தேதி வரைக்கும் நடைபெற போகுது. அதுக்காக வேண்டி விடுமுறை வழங்கப்படுது. அடுத்த விடுமுறை வந்து ரெண்டாம் தவணை நிறைவடைந்த பின் 9 நாட்கள் விடுமுறை வழங்கப்படுது. அதுக்கு பிறகு வழங்கப்படுற மிகப்பெரிய விடுமுறை வந்து 40 நாட்கள் விடுமுறை. 11ஆம் மாதம் 23ஆம் தேதியிலிருந்து முதலாம் மாதம் 2025ஆம் ஆண்டு முதலாம் மாதம் 1ஆம் தேதி வரைக்கும் 40 நாட்கள் விடுமுறை. காப்போத்தா உயர்தர பயிற்சிக்காக வேண்டி. இந்த காப்போத்தா உயர்தர பயிற்சி வந்து 11ஆம் மாதம் 25ஆம் தேதி, 23ஆம் தேதி விடுமுறை, 25ஆம் தேதி காப்போத்தா உயர்தர பயிற்சி ஆரம்பிக்கப்பட்டு 12ஆம் மாதம் 20ஆம் தேதியோடு நிறைவடையுது. 12ஆம் மாதம் 20ஆம் தேதியோடு நிறைவடையுது. அதாவது ஓயல் பயிற்சி வந்து 5ஆம் மாதம் 6ஆம் தேதியிலேருந்து 5ஆம் மாதம் 15ஆம் தேதி வரைக்கும், ஏஎல் பயிற்சி வந்து 11ஆம் மாதம் 25ஆம் தேதியிலேருந்து 12ஆம் மாதம் 20ஆம் தேதி வரைக்கும், புலமை பரிசு கொலசி பயிற்சி வந்து 9ஆம் மாதம் 15ஆம் தேதி திட்டமிடப்பட்டுள்ளது. இவ்வளவுதான் பாடசாலை விடுமுறைகள் சம்பந்தமாக உள்ள 2024ஆம் ஆண்டுக்குரிய 2ஆம் மாதம் 29ஆம் தேதி வந்த கல்வி அமைச்சின் சுற்றறிக்கைப்படி உள்ள விடுமுறைகளும் பாடசாலை கட்டங்களும் பாடசாலை தவணைகளுக்கும் உரிய திகதிகள். இது பயனுள்ளதாக இருந்தால் யாருக்காவது தேவைப்படும்னா பகிர்ந்து கொள்ளுங்கள். விடுமுறைகள் பற்றி அறிந்து கொள்ளக்கூடியதாக இருந்திருக்கும், பாடசாலை நாட்கள் பற்றி அறிந்து கொள்ளக்கூடியதாக இருந்திருக்கும், பாடசாலை எத்தனை கட்டங்களாக பிரிக்கப்பட்டிருக்கின்றதை அறிந்து கொள்ளக்கூடியதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். 6 கட்டங்களாக பிரிக்கப்பட்டிருக்கு. முதலாம் தவணை 3 கட்டம், ரெண்டாம் தவணை ஒரே கட்டத்தில் நிறைவடையுது, மூன்றாம் தவணை வந்து 2 கட்டங்களில் நிறைவடையுது. ஏன் இந்த விடுமுறைகள் வழங்கப்படுதுன்றதுக்கு விளக்கமும் கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்தால் அடுத்தவங்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். பயனுள்ளதாக இருந்தால் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்துருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. தொடர்ச்சியாக போடுற காணொலி வேணும்னா பக்கத்தில் இருக்க மணி பொத்தனையும் அழுத்திக் கொள்ளுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் வர்ற மணி பொத்தனையும் அழுத்திக் கொள்ளுங்கள். நாங்கள் போடுற காணொலிகள் உங்களை நோக்கி வந்து கொண்டிருக்கும். இதே மாதிரி வேறுபட்ட ஏதாவது காணொலி வேணுமெண்டா கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். நாங்கள் அந்த சம்மந்தப்பட்ட காணொலிகளை போடுவோம். நன்றி.